GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தான். போன பகுதியில் திருவண்ணாமலை கிரிமினல் கோர்ட்டில் லீடராக வேலை செஞ்ச செங்கல்வராயன் வந்து காவி கட்டிக்கிட்டு சேஷாத்ரி சுவாமி கிட்ட வந்து சிஷ்யனா இருந்தார்ன்ற செய்தியை சொல்லி நிறுத்தியிருந்தார். அந்த செங்கல்வராயன் வந்து ரிட்டையர் ஆன பிறகு அவர் காவி கட்டிக்கிட்டு ஒரு பிரதான சிஷ்யன் போல வந்து சேஷாத்ரி சுவாமிக்கு பணிவிட பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்து அந்த பணிவிட பண்ணிட்டு வர நேரத்துல அவரோட நண்பர் வந்து ஒரு உதவி கேட்டு வந்து அவர்கிட்ட அழுதார். அந்த நண்பர் வேற யாரும் இல்லை, deputy superintendent of police Rao Bahadur Sivachidambaram Pillai அவர் பேர். அவர் வந்து ரொம்ப ஆத்ம நண்பர் இவர். அவருடைய குமாரத்தி பேர் வந்து மீனாட்சி. ஜன்னி கண்டு ஒரு நூத்தி அஞ்சு டிகிரி ஜுரத்துக்கு போயிடுச்சு. ஒண்ணுமே பண்ண முடியல. வைத்தியர்லாம் கைவிட்டாங்க, இந்த பொண்ணு இனிமே பிழைக்காது அப்படின்னு. பிழைக்காதுன்னு உடனே அவரை அவரால் தாங்க முடியல. அவர் நேராக வந்து இவர் செங்கல்வராயன் வந்து பதறாரு. செங்கல்வராயனும் வந்து நண்பர் மேல ரொம்ப அக்கறை உள்ளவர். அந்த பெண்ணை தன்னுடைய பெண்ணாவே கருதுறவர். அவருக்கு வந்து ரொம்ப மன வருத்தம் மேலிட்டுருச்சு. இப்போ இந்த பிரச்சனையை வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட எடுத்து போறாங்க. அப்பெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அப்போ கம்பத்தலைஞர் சந்நிதியில தான் வந்து சேஷாத்ரி சுவாமி இருக்கார். அந்த கம்பத்தினார் சன்னதி வாசல்லே தான் அவர் இருப்பார். அவர்கிட்ட போய் சொன்ன உடனேயும் அவர் வந்து Murugan கை காட்டுறாரு, போய் அங்க போய் சொல்லு அப்படின்றார். அதுக்குள்ளார செங்கல்வராயன் என்ன பண்ணாருன்னா, மகளுடைய தன்னுடைய நண்பனுடைய மகளுக்காக செங்கல்வராயன் ஒரு அருமையான ஒரு venpa எழுதியிருந்தார், Murugan கிட்ட உருகி வேண்டி. அது என்ன வெண்பான்னா, செம்முருகா உன்னடியை சேர்ந்த பிணியாளர் இம்மையிலே நோயுற்றினி இருந்தார், எம்மையா இம்மொழியும் மெய்யா கிளிக்குழவி மீனாட்சி செம்மை நல இன்றடையச் செய். ரொம்ப அற்புதமான venpa. அந்த குழந்தையோட பேர் மீனாட்சின்ற பேரை வச்சே ஒரு venpa Murugan கிட்ட கொடுத்திருந்தார். அந்த வெண்பாவை வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட கொடுக்குறார். சேஷாத்ரி சுவாமி அதை படிச்ச உடனேயும் அவருக்கு ஒரே புன்னகையா இருந்தது. நீ அங்க போய் படி, யாரு பாலசுப்ரமணியன் கம்பத்தலைஞர் சந்நிதியில போய் படின்றார். இவர் நேரா அங்க போய் அந்த வெண்பாவை ஒரு அஞ்சாறு முறை படிச்சு வேண்ட வேண்டிட்டு வெளியில வந்து சுவாமியோட பாதத்துல அந்த வெண்பாவை வைக்கும்போது அவர் சொல்றார், எல்லாம் இன்னைக்கு இரவே சரியாயிடும், கிளம்பு.
அப்படின்றார். அன்னைக்கு இரவே நாலு மணிக்கே வந்து ஜுரம் இறங்கிடுச்சு. பிழைக்காதுன்னு சொன்ன வைத்தியர்கள் கைவிட்ட அந்த பொண்ணு வந்து பொழைச்சிருச்சு. இந்த அற்புதம் எப்படி நடந்தது? அவர் எதுவும் கொடுக்கவும் இல்லை, மருந்தும் கொடுக்கல, மூலிகையும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. இதே மாதிரி சம்பவம் அடுத்து வர சில மாதங்களே நடந்தது. அதே ராவ் பகதூர் சிவசிதம்பரம் பிள்ளை, அவருடைய இளைய மகள் தங்கம்மா, அந்த மகளுக்கு வந்து இடைவிடாத வாந்தி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. கண்ணு சுருகிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு, கை கால்லாம் விரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து செங்கல்வராயன்கிட்ட தெரிவிக்கிறார், என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. உடனே வந்து செங்கல்வராயன் வழக்கம் போல சுவாமி கிட்ட வந்து நெல்லிக்காய் கொடுப்பாங்க, மிளகாயும் கொடுக்க சொல்லு அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. மிளகாயை எப்படி கொடுக்கறது சின்ன குழந்தைக்கு அப்படின்னும் போது அந்த மிளகாயை சாம்பலாக்கி வறுத்து சாம்பலாக்கி தண்ணியில கரைச்சி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதை வந்து ராவ் பகதூர் சிவசிதம்பரம் பிள்ளை கிட்ட சொன்ன உடனேயும் அவரு நெல்லிக்காய் கொடுத்துட்டேன், அது தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காரு, சரி இப்போ இந்த மிளகாயும் கொடுப்போம் அப்படின்னு மிளகாய் கொடுத்த உடனே நின்றுடுச்சு. இன்னொரு சந்தர்ப்பத்துல செங்கல்வராயனுக்கு கை கால் வீங்கிடுச்சு. அவருடைய வாயு தொல்லையால வந்து கை கால் வந்து வீங்கி நடக்க முடியாம அவஸ்தைப்பட்டார். இப்ப சேஷாத்ரி சுவாமி அவர் கால் கையை அமுக்கி விடுறார். ஐயோ பாவம், அவர் அமுக்கி விட்ட ரெண்டு நே ரெண்டு மணி நேரத்துல எல்லா வீக்கமும் வடிஞ்சு போச்சு. இது வந்து செங்கல்வரோட இது வந்து செங்கல்வராயனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம். அவர் அடிக்கடி சொல்லுவாராம், என்னுடைய குரு சேஷாத்ரி சுவாமி வந்து அவருடைய பெருமையை வந்து சொல்றது வந்து ஆதிசேஷனாலே முடியாதுன்னு சொல்லுவாராம். அப்படி ஒரு சிறப்பு மிக்கவர் என்னுடைய குருன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். இது மாதிரி நிறைய நோய்களை தீர்த்திருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கிராம முன்சீப், அவருக்கு சரங்கு வந்துருச்சு. அதை எப்படி தீர்த்தார், அதை எப்படி வினோதமான வழியில தீர்த்தார்ன்றதை நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கே.